வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பள்ளி கல்வித்துறை சார்பில் வெளிநாட்டு கல்வி சுற்றுலா போகிறதுக்கு இல்லம் தேடி கல்வி ஒருங்கிணைப்பாளர்களை தேர்வு செஞ்சு பட்டியல் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அரசு பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலக்கிய மன்றம், வினா வினா போட்டி, சிறார் திரைப்படம், வானவில் மன்றம் இந்த மாதிரி நிறையா செயல்பாடுகளை வந்து நடத்திட்டு வராங்க. அதில் சிறப்பாக செயல்படுற மாணவர்களை, அதாவது மாநில அளவில் தேர்வு ஆகிற மாணவர்களை வெளிநாட்டிற்கு கல்வி சுற்றுலா கூட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் முன்னவே அறிவிப்பு விட்டுருந்தாங்க. அதன்படி போட்டிகள் நடத்தி மாநில அளவில் மாணவர்களை செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மாணவர்களோட இல்லம் தேடி கல்வி மையங்களில் சிறப்பாக செயல்படுற ஒருங்கிணைப்பாளர்களையும் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி செலக்ட் பண்ண ஐடிகே கோஆர்டினேட்டர்ஸ் அவங்களோட பாஸ்போர்ட்டை வந்து அப்ளை பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி கல்வி சுற்றுலாவுக்கு செலக்ட் ஆகிருக்கிற அந்த இல்லம் தேடி கல்வி ஒருங்கிணைப்பாளரோட நேம் லிஸ்ட்டும் வெளியிட்டிருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துடலாம், யார் யார் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு மாவட்டங்கள்லேருந்து ஐடிகே கோஆர்டினேட்டர்ஸை செலக்ட் பண்ணியிருக்காங்க. தருமபுரி, தஞ்சாவூர், விழுப்புரம், தென்காசி, திருநெல்வேலி, காஞ்சிபுரம் இந்த ஆறு மாவட்டங்கள்லேருந்தையும் ஐடிகே கோஆர்டினேட்டர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிளாக் நேம் ப்ளஸ் அவங்களோட நேம், மொபைல் நம்பர் எல்லாமே டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க எந்தெந்த நாட்டுக்கு சுற்றுலா போக போகிறாங்க அப்படிங்கிற தகவலையும் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டு காலமில் பாருங்கள். Finland, U S A, U K, France, Russia, South Korea இந்த ஆறு நாடுகளுக்கும் கல்வி சுற்றுலா கூட்டிகிட்டு போக போகிறாங்க, முழுக்க முழுக்க அரசோட செலவில். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த பிளாக்கை சேர்ந்த இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் உங்களோட கோஆர்டினேட்டருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செலக்ட் ஆகிருக்க அந்த கோஆர்டினேட்டர்ஸ்கிட்ட இருந்து என்ஓசி லெட்டரை வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான ஃபார்மட்டையும் வந்து அவங்களே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை ஃபில் பண்ணி சம்மந்தப்பட்ட கோஆர்டினேட்டர்ஸ் வந்து கொடுக்கணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.